அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இது அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தலகாணி மந்திரம் தலகாணி மந்திரம் தலகாணி மந்திரம்னு சொல்கிறாங்களே, என்ன எப்படி தலகாணி மந்திரம்னா என்ன? என் பிள்ளைக்கு தலகாணி மந்திரம் வச்சுட்டா, என்னுடைய ச ஏதாவது அந்த உறவை சொல்லி சொல்லுவாங்க, அவ பெரிய தலகாணி மந்திரம் வச்சுட்டாங்க, அங்கேயே முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுற்றுறான், புறங்கால போட்டு நக்கிறான் அப்படிம்பாங்க. தலகாணி மந்திரம் எப்படி செய்கிறது? கணவனுக்கு செஞ்சு வச்சு அதில் என்ன தப்பு? உங்கள் புருஷன் நீங்கள் செஞ்சு வச்சுக்க போகிறீங்க, உங்கள் கணவர் நீங்கள் செஞ்சு வச்சுக்க போகிறீங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் இல்லையா? ஆ, அவருடைய போட்டா உங்களுடைய போட்டா, அவருடைய துணி உங்களுடைய துணி, அவருடைய முடி உங்களுடைய முடி, சரியா? இது எல்லாத்தையும் ஒரு கேரி கவரில் உள்ளே போட்டு, போட்டா போட்டு, துணி போட்டு, முடி போட்டு, ஒரு கேரி கவரில் பொட்டலமாக கட்டி, அது கூட வசிய மை கிடச்சிச்சின்னா வாங்கி தடவலாம். வசிய மை எப்படி ரெடி பண்ணுற நம்ம தான் சொல்லியிருக்கிறோம்ல, அத்தர் புணுகு செவ்வாது அரகஜ குங்குமம் கோரோஜன தொட்டல் வடி நெல்வடி தேக ஒட்ட மயில் தோக சுழுவன்று குழையான தொட்டாச்சு நீங்கள் வேறு வெள்ளை இருக்க வேறு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி அதை மந்திர உச்சாடனம் பண்ணி அதுக்கு பவர் கொடுத்து அதுதான் வசிய மையாக மாற்றுறது. அந்த மாதிரி மை கிடச்சா அந்த உள்ள அந்த கவருக்குள்ளேயே தெளித்து நீங்கள் படுக்கிற தலகாணியினுடைய அடியில் தலகாணிக்குள்ளே உள்ள அந்த இதெல்லாம் உள்ளே வச்சு மல்லாந்து படுத்து ஐங்களோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமகா ருந்தே ருந்தனி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகே மோகனி நமகா சம்பே சம்பே நமகா சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வசாம் திருவாக்சித்த சக்துரு முககதி சிவே சம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயங்களும் டகடக கும் அஸ்திராயபடு. இந்த மந்திரத்தை ஒரு பத்தாயிரத்தி எட்டு தடவை மல்லாந்து படுத்து உங்கள் கணவர் பேரையும் உங்கள் பேரையும், உதாரணத்துக்கு ராஜா ராணி நற்பவி, ராஜா ராணி நற்பவி, ராஜா ராணி நற்பவின்னு சொல்லணும். எத்தனை நாளைக்கு? ஒரு மூணு நாலு நாளைக்கு சொல்லலாம். சொன்னதுக்கு பிறகு நீங்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய இடம் கட்டில். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதிகமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கும்? கட்டில். நேரம் அதிகமாக செலவிடப்படும். நான் ஓப்பனாக ஒரு விஷயம் ஒன்று சொல்லவா? ஒரு ஆண்மகன் பல பிரச்சனையில் இருக்கான்னு வச்சுக்கங்களேன். கடன் தொந்தரவு, தொழில் முடக்கம், வேலை பார்க்குற இடத்துல அழுத்தம், பல்வேறு பிரச்சனைகள், டிப்ரெஷன்.
ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, டெய்லி ஒரு ஆண்மகன் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது பிளட்டு சர்க்குலேஷனும் ஹார்ட்டோட துடிப்பும் அழுத்தங்களும் மைண்டு ரிலாக்ஸும் கொடுக்குதுங்கிறான். சில இடங்களில் அது அதிகமாக நடைபெறதில்லை. ஏன் அப்படின்னா கருத்து வேறுபாடு, மோதல்கள், இன்னல்கள், துன்பங்கள், வேதனையினால கணவன் மனைவிக்குள்ள விரிசல் பிரிவுகள் ஏற்படுது. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவி ஒன்றா இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது டிப்ரெஷனே இருக்காதுங்கிறாங்க, மன அழுத்தம் குறையுங்க. அப்போ இந்த தலகாணி மந்திரம் செஞ்சாச்சுன்னா இந்த பெண்ணாகப்பட்டவளுக்கும் இந்த ஆணாகப்பட்டவனுக்கும் இருவருக்குமே தாம்பத்தியத்தில் ஈடுபடணுங்கிற எண்ணங்கள் வரும்னு சொல்லு. சொல்கிற புரியுதா? ஆனால் அதில் மை பயன்படுத்தணும், மற்ற விஷயம் எல்லாம் சொல்லிவிட்டு மை எங்கேருந்து கிடைக்குன்னு உங்களுக்கு சரி ஃபோன் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். ஆ கொஞ்சம் போல் அனுப்பி வைக்கிறேன், தடை வைப்பேன், நல்லா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறோம். உங்களோட தற்காலிகம் விடைபெறும் உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.